யுவராஜ் தான் கூப்பிடுறேன். ஹலோ.
ஓ, வண்டி அடியா முதல்ல.
மரியாதையா பேசுங்க. போன் வந்து வந்து ஓரமா நிறுத்தி பேசலான்ட்டு நிறுத்தினேன்.
என்னையா மரியாதை வேண்டி கிடக்கு? கேட்டு முன்னாடி வண்டி நிறுத்துற, வண்டி அடியா முதல்ல.
வயசானவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அவசியம் இல்ல.
5 லட்ச ரூபா போட்டு கேட்டு ரெடி பண்ணி அழகா வச்சிருக்கோம், அது முன்னாடி வண்டி ஓடுது.
இந்த குரலை நான் எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்கே.
எங்கேயா கேட்டா வண்டி அடியா முதல்ல.
தம்பி புரியுதா, புரியுதா, புரியுதா. என்ன நம்ம வண்டி புரியுமா? நான் உன்னை கேட்பேன், உண்மை சொல்லணும். நான் உன்னை லவ் பண்ணும்போது முதல் முதல்ல நான் எங்க உன்னை பார்த்தேன்?
ஐயா.
அது நான் தான் சொல்லுமா?
ஐயா ஐயா, தர்மம் பண்ணுங்க.
போய்.
ஐயா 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 ஐயா, இங்க இருக்கேன் ஐயா.
போய்.
பாவமா இருக்கு, ஏதாவது போட்டு விடுங்க.
ஐயா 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 ஐயா.
ஒரு இடமா இல்லையா? நீ போ.
ஐயா. ஐயா ஐயா ஐயா.
ஏதோ பேசுறானுங்க, இருமா, டக்குன்னு குடும்பம்.
அக்கா.
ஏங்க பாக்குற பாவமா இருக்கு.
சொல்லுங்கக்கா. ஐயா ஐயா.
இந்த போய் ஒரு 5 நிமிஷம் போ.
5 நிமிஷம் கழிச்சு வருவேன் ஐயா.
போ போ.
நீங்களே சொல்லுங்க.
ஐயா ஐயா ஐயா, தர்மம் பண்ணுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சியா?
போய் 5 நிமிஷம் ஆயிடுச்சா?
ஆமாய்யா.
சரி, ஒரு 10 நிமிஷம் போ.
ஐயா ஐயா, என்னய்யா ஐயா ஐயா, போடுங்கய்யா. அக்கா சொல்லுங்கக்கா.
இரியா. ஆமா.
ஐயா.
எல்லாரும் கையேந்தும் போது பிளேட் வச்சா கையேந்துவாங்க.
ஐயா.
நீ என்ன ஹெல்மெட் வச்சு கையேந்துற?
ஐயா, பிளேட் வச்சுட்டு தூங்கணும் ஐயா, அதை தூக்கிட்டு ஹெல்மெட்டை போட்டு போட்டேன் ஐயா.
பாத்தியா, அந்த ஹெல்மெட்டை தூக்கிட்டு போயிட்டு என்னய்யா நீ?
ஐயா போடுங்க போடுங்க, நிறைய போடுங்கய்யா.
சரி, நிறைய தான் இருக்கு, வச்சுக்க.
அக்கா அக்கா, நீங்க அக்கா.
ஏய், ரெண்டு பேரும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன், வச்சுக்க போ.
நல்லா இருங்க ஐயா.
என்ன இருக்கு? இவ்வளவு பெரிய பங்களாவுக்கு சொந்தக்காரனா இருந்துகிட்டு இப்போ நீங்க போய் கையேந்துறீங்களே, தப்பா தெரியல?
அண்ணா, என்னைக்குமே பழசம் மறக்க கூடாதுண்ணா. நான் இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
பழசு மறக்காம இருக்கிறதுலாம் ஓகே தான். பணம் கொடுத்த என்ன மறந்துட்டு வாயாங்கிற போயாங்கிற வெள்ள மண்டையாங்கிற, அது என் ஒய்ஃப் முன்னாடி என்ன திட்டுற, அவன் என்ன வீட்டுல போய் குத்த மாட்டான்.
சாரிண்ணா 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 சாரிண்ணா.
நீ கூட.